சிம்பு தன் நண்பர்களோடு சேர்ந்து அவர் வந்து ஒரு கல்யாணத்துக்காக போவார். அங்கே போனால் அந்த கல்யாண பொண்ணு வந்து தப்பிச்சு போகிறதுக்கு பிளான் பண்ணும். அப்போ அந்த பொண்ணை அங்கேருந்து க கடத்திட்டு போகிறதுக்காக இவங்க எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. பிளான் பண்ணி தூக்கிட்டு வரும்போது வர வழியில் வந்து ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் வந்து காவல்துறை வந்து இவங்களை ம- மடக்குவாங்க, மிரட்டுவாங்க. இவங்களை வேற ஒரு இடத்துக்கு கடத்திட்டு போயிடுவாங்க. அங்கே ஒரு அங்கே பார்த்தா ஒருத்தர் ஒருத்தன் தப்பிச்சு ஓடிட்டு இருப்பான், அவனை சுட்டு கொன்னுடுவாங்க. அந்த சுட்டு கொன்னதை இவன் பார்த்துட்டான்றதுக்கு தான் இவனை கடத்திட்டு போவாங்க. அப்போ கடத்திட்டு போய் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து துப்பாக்கியை கொடுத்து நீ போய் முதலமைச்சரை போய் சுட்டு கொண்டு வரணும், இந்த இடத்துல ஒரு மாநாடு மேடை மேடை நடக்கும், கூட்டம் நடக்கும், அந்த இடத்துல நீ அங்கே போய் சுட்டு கொல்லணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க. அப்படி போகும்போது இவன் சுடாம இருப்பான், வேற யாரோ சுட்டுருவாங்க, இவன் செத்துருவான். யாரு? சிம்பு செத்துருவார். சிம்பு வந்து ஒரு இஸ்லாமியர் கேரக்டர்ல நடிச்சிருப்பார். செத்த உடனே முழிச்சு பார்த்தா அவர் முதல்ல அந்த கல்யாணத்துக்கு போறதுக்காக கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல வந்து இறங்குவார்ல, அதே இடத்துக்கு மறுபடியும் முழிப்பார். அதே ஃப்ளைட்ல திடுக்கிட்டு எந்திரிப்பார். ஏதோ கனவு போல அப்படின்னு நினைச்சிட்டு இவர் இறங்கிடுவார். இறங்குனா மறுபடியும் அதே சம்பவங்கள் திரும்பவும் நடக்கும். மறுபடியும் ஒரு இடத்துல சுற்றுவாங்க, மறுபடியும் முழிச்சிடுவார். முழிச்சு பார்த்தா மறுபடியும் அதே சம்பவங்கள் நடக்கும். அப்போ இது ஏதோ ஒரு டைம் லூப்ல நம்ம சிக்கியிருக்கோம் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிடும். அதில் அந்த காட்சிகள்லாம் நல்லா எடுத்திருப்பாங்க. அதாவது இவர் வந்து அந்த வில்லனை உள்ள ஆளுங்கள் எல்லாம் இது யாருன்னு நம்ம கண்டுபிடிப்போம்னு சொல்லி அவர் இறங்குறாரு. ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் சுட்டுக் கொல்லப்படுவார், ஒவ்வொரு முறையும் இவனும் சுட்டுக் கொல்லப்படுவார்னு இது திரும்ப திரும்ப வரும். அதை காட்டும் போது